Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா நாகர்கோவில் அடுத்து பார்வதிபுரம், அதாவது பார்வதிபுரத்தில் சாரதா நகர்னு சொல்லுவாங்க. இந்த சாரதா நகரில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். அதே போல் இந்த வீட்டினுடைய ஃப்ரண்டில் பார்க்குறீங்க. ஃப்ரண்டில் உங்களுக்கு கார் விட்டாலும் பைக் விடக்கூடிய அளவுக்கும் நல்ல ஒரு இட வசதி இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் பரப்பளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 சென்ட் இருக்குதுங்க. இந்த 4 சென்டில் தான் உங்களுக்கு மேற்கு முகம் பார்த்து இந்த வீடை கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய கதவு ஜன்னல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுத்தமான தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த hall ரூம் பார்க்குறீங்க. hall ரூமும் நல்ல ஒரு மாடலாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீடு பார்த்திங்கன்னா இந்த வீடு கட்டி ஒரு 10 வருடம் ஆன ஒரு வீடு தாங்க. அதே போல் நீங்கள் இந்த வீடை பார்க்குறீங்க. வீட்டினுடைய ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீடு வந்து அவங்க சொந்த யூஸுக்காக கட்டின ஒரு வீடு தாங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி எல்லாமே வச்சு தான் ஃபஸ்ட்டு பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் நான் உங்களுக்கு இப்போ கிச்சனை காணிக்கிறேன் பாருங்கள். கிச்சனும் நார்மலாக நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனில் இருக்க கபோர்டு ஒர்க்கு அவ்வளோவுமே டோட்டலாக உங்களுக்கு தேக்கு மரத்தில் தான் போட்டிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு டைனிங் hall பார்க்குறீங்க. டைனிங் ஹாலும் நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீடை வந்து உங்களுக்கு 4 பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன பாதை வசதியும் கொடுத்துருக்காங்க. அதே போல் நான் இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளவரை காணிக்கிறேன் பாருங்கள். அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளவரில் நீங்கள் பார்க்குறது hall ரூம். இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளவர் வந்து இவங்க வந்து கட்டி ஒரு 5 வருடம் தான் ஆயிருக்கு. அதாவது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. அதாவது நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளவரில் பார்க்கறத விட ஃபஸ்ட் ஃப்ளவர் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. அதாவது என்ன, இந்த பில்டிங் வந்து ஃபஸ்ட் ஃப்ளவர் கட்டி ஒரு 5 வருஷம் தான் ஆச்சுது. அதே போல் இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளவரில் பார்த்திங்கன்னா ஒரு hall ரூம், 2 பெட்ரூம் கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூமுக்கே அட்டாச்சி பாத்ரூம் வசதியோடு தான் கட்டியிருக்காங்க. இந்த 2 பெட்ரூமே நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு கபோர்டு ஒர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான தேக்கு மரத்தில் தான் போட்டிருக்காங்க. அதே போல் தரைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மார்பிள் கல்லாம் போட்டிருக்காங்க. அதே போல் 2 ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கக்கூடிய 2 பெட்ரூமுக்கும் 2 அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுன் சிட்டிக்குள்ளுக்கு தான் இருக்குது. அதாவது பார்வதிபுரம்னாலே எல்லாருக்குமே தெரியும். டவுன் சிட்டிக்குள்ளுக்கு தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த 1600 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 85 லட்சம் கேட்குறாங்க. அதாவது இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சென்டும் 1600 ஸ்கொயர் ஃபீட்டும் இருக்குது. இதுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.